ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் சிம்ம ராசியில் வந்து குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து பலன்கள் எப்படி இருக்கும், இந்த சிம்ம ராசியின் தன்மை என்னங்கிறது தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். சரி, சிம்ம ராசியில் வந்து ஒருவர் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் கண்டிப்பாக இருக்கும். சிம்ம ராசி வந்து சிம்ம ராசியில் இருக்கிற குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து யோகமான நிலையில் இருந்தால் இந்த சிம்ம ராசி உங்களுக்கு வந்து பாதகமாக பாதகமாகவோ ஆறு எட்டாகவோ வராமல் இருந்தால் கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும், அது எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் சிம்ம ராசியில குரு பகவான் இருந்தாலும் சரி, இந்த குரு பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு போய் சிம்ம ராசியில இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அரசு வேலை உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்கும் வேணும் வேணும்னு சொல்லி நீங்கள் அலைஞ்சு அது மூலமாக பணத்தை கொடுத்து ஏமாந்து இது போன்ற ஒரு சூழல் தான் இருக்குமே தவிர, சிம்ம ராசியில குரு உட்கார்ந்துட்டாரு நம்மளுக்கு வந்து இதனால வந்து நம்மளுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கனெக்ட் பண்ணினீங்கன்னா இதனால காலங்கள் விரயமாகுமே தவிர அரசு வேலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக தடையாகவே இருக்கும். அப்போ குரு பகவானும் யோக நிலையில இருக்கணும். குரு பகவானும் உங்களுக்கு யோகமான நிலையில இருக்கணும். ஒன்று அஞ்சு ஒன்பது, ஒன்று நாலு ஏழு பத்து, ஒன்று நாலு ஏழு ஒன்று நாலு ஒன்று நாலு ஏழு பத்து ஏழு அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனை. அப்போ ஏழுலாம் உள்ள வரக்கூடாது. ஒன்று அஞ்சு ஒன்பது சம்பந்தப்பட்டு சிம்ம ராசியில போய் உட்கார்ந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை உண்டு. ஆனால் சிம்ம ராசி பாதகமாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். ஏன்னா நிறைய அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலையில வந்து சில பேர்லாம் எனக்கு நிறையவே கேட்குறாங்க, சிம்ம ராசியை குரு பார்க்குறாங்க, எனக்கு வந்து அரசு வேலை இல்லை ஏன் அப்படின்னு கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் கொஞ்சம் ஆழமாக யோசிக்கும் கிடைச்ச விஷயம்னா, ரிஷப ராசி ரிஷப லக்கணமாக இருக்குது. நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்க. ரிஷப ராசி ரிஷப லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணம், மிதுன ராசி மிதுன லக்கணம். இது போன்ற அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து சிம்ம ரா தனுசு ராசியில இருந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் வந்து சிம்ம ராசியை பார்வை செய்து கொண்டே இருப்பார். சில பேருக்கு வந்து சிம்ம ராசியிலே உட்கார்ந்திருப்பார். அப்போ எட்டாம் அதிபதியாகி அவர் வந்து சிம்ம ராசியில உட்காரும் பொழுதும், அவரே பாதகாதிபதியாகி வந்து சிம்ம ராசியில் உட்காரும் போதும், அவரே விரையாதிபதியாகி உட்காரும் போதும், விரையாதிபதியாகி உட்கார்ந்தா கூட உங்களுக்கு அந்த வேலை உண்டு. ஏன்னா வேலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் இந்த ஊர், ஒரு மாசம் வேற மாநிலம், இப்படி தூக்கி தூக்கி மாற்றி மாற்றி போட்டுருவாங்க. ஆனா ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு அதுக்கு சரியா வந்து உட்காரும் போது மட்டும்தான் வந்து பாருங்க, அங்கே வந்து அந்த சிம்ம ராசியில இருக்கிற அந்த குரு பகவான் அரசு வேலையை நோக்கி நகர்த்துவார், கிட்ட வர போவார். போன உடனே பத்து லட்ச ரூபா பணம் கொடுங்கப்பா அப்படின்னு நம்ம கொடுத்துருவோம். உடனே ஏமாந்து வெளியே வந்துருவோம், வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி பணம் கொடுத்து ஏமாறக்குண்டான சூழலும் இதில் உருவாகும். ஆனால் அதே சிம்ம ராசியில நல்லா செக் பண்ணி பாருங்க, உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் பார்வை தொடர்பு சேர்க்கை உள்ளே இருந்தால் கண்டிப்பாக அரசு வேலை உண்டு, கண்டிப்பாக நீங்க ஜெயிப்பீங்க. அப்போ குருவை விட உங்கள் ஜாதகத்துல வந்து அஞ்சு ஒன்பது சொல் என்று சொல்லக்கூடிய கிரகங்களுக்கு வலிமை அதிகமானு கேட்டா என் அனுபவத்தில் அது சரியே என்று நான் சொல்லுவேன்.
அரசு வேலை வேணும், குரு பகவான் வந்து அங்கே உட்கார்ந்துருக்கிறாரு. அல்லது ஒன்று அஞ்சு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியும் வந்து சிம்ம ராசியில் உட்காந்துருக்கிறாங்க, குருவின் பார்வை வருது, அரசு வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். தனிப்பட்ட முறையில் குரு பகவான் உட்காரும்போது உட்காரும்போது பார்வை செய்யும் போது கிடைக்குமான்னா அங்கே வந்து சிம்ம ராசியும் வலுவாக இருக்க வேண்டும், சூரியனும் வலுவாக இருக்க வேண்டும். அதே பார்க்கிற குரு, அந்த சிம்ம ராசியும் சூரியனையும் பார்க்கிற குரு வந்து உங்கள் ஜாதகத்தில் யோகராக இருக்க வேண்டும். ஆறு எட்டு பாதகம் மாதகம் சம்பந்தப்படாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்துன்னா அரசு வேலை கன்ஃபார்ம், ஏதாவது எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ சிம்ம ராசியில குரு பகவான் இருக்க வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க. சிம்ம ராசியில சிம்ம ராசி குரு பகவான் இருக்கிறாரு, நல்லா செக் பண்ணி பாருங்க. சிம்ம ராசியில நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்தை விட்டு நீங்க வெளியே வரும்பொழுது, பூர்வீக சொத்தை விற்று வெளியே வரும்பொழுது உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது வந்து ஈஸியாக உடனே கிடைச்சிரும். பூர்வீகத்திலும் சொத்து இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் மருத்துவ செலவுகள் எடுக்க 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 பூர்வீக சொத்து கரைஞ்சிக்கிட்டே வரும். அந்த பூர்வீக சொத்து கரைஞ்சி அழிஞ்சு போற நேரம் வரும்போது தான் குழந்தை பாக்கியம் உள்ள வரும். சரி, அப்படி நீ சொல்ற மாதிரி எதுவுமே இல்லையாப்பா, பூர்வீக சொத்து இருக்குது, என் குழந்தையே இருக்கு அப்படின்னாச்சுன்னா குழந்தை உங்க கிட்ட இருக்காது, வெளிநாடு வெளிமாநிலம் சொல்லி உங்களோட பிரிஞ்சு வெளியாக தனியாக இருக்கும். அப்போ குரு பகவானின் தன்மையை நான் உணர்ந்த விஷயத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் யோகமாக இருக்கும் பட்சத்தில் யோக பலனை அள்ளி கொடுக்கிறார். ஆனால் காலதேவனுக்கு ஒரு பன்னெண்டாம் அதிபதி, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ ஒரு விரயத்தையும், சரிங்களா, ஒரு விரயத்தை கண்டிப்பா கொடுத்து கொண்டே தான் மற்ற விஷயங்கள் கொடுப்பார். அப்போ உங்க ராசிக்கும் இதை வந்து நீங்க ராசிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சரியா வராது. ராசிக்கும் லக்கணத்திற்கும் குரு யோகரா இருக்க வேண்டும். சில சாதகருக்கு பார்த்தீங்கன்னா இப்ப விருச்சிக ராசின்னு எடுத்துக்கோங்க, குரு ரெண்டுக்கும் அஞ்சுக்கு அதிபதி, யோகாதிபதி. அப்போ யோக நிலையில் இருக்கிறார் அப்படின்னா சிறப்பு. அதே குரு விருச்சிக ராசியாகி மிதுன லக்கணமாக இருந்தால் அவரே பாதகாதிபதியாக வருவார். அப்போ குடும்பம்னு ஒன்று அமைச்சு கொடுத்து, குழந்தைன்னு ஒன்று பெற்று கொடுத்து, ஒன்று உருவாக்கி விட்டு, சரிங்களா, அதிலே வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்திலே வந்து குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம தவற விட்டு அவங்களுக்கு கர்மம் பண்ண வேண்டிய சூழ்நிலையும் வச்சு அது மூலமாக நம்மளுக்கு வந்து அவங்கள நம்ம வழிபாடு செய்யறதுக்கு உண்டான சூழலை நோக்கி நகர்த்தி வச்சிருப்பார். ஏன்னா மிதுன ராசி, மிதுன சிம்ம விருச்சிக ராசிக்கு அவர் யோகாதிபதி, ஆனால் எல்லாம் விருச்சிக லக்கணத்துக்கு அவர் யோகாதிபதி, மிதுன ராசிக்கு அவர் பாதகாதிபதி. இந்த கணக்கில் பார்க்கும்போது என்ன ஆகுன்னா கணவன் மனைவியில் சண்டை சச்சரவு, குடும்பத்தில் பிரச்சனை, பணம் வரும் பிரச்சனை இருக்கும், பணம் வரும் பிரச்சனை இருக்காது, பிரச்சனை இல்லைன்னா பணம் வராது. இப்படி ஏதோ ஒரு விஷயத்தை கொடுத்து நெருக்கி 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 ஏண்டா பிறந்தோம் நினைக்கிற அளவுக்கு நடக்க வைப்பதும் இந்த குரு பகவானே. அப்போ ஒரு ஜாதகத்துல வந்து குரு பகவான் வந்து யோகமான நிலையில் இருந்து அவர் வந்து எந்தெந்த ராசியை பார்க்கிறாரோ அந்தந்த ராசியில் உள்ள கிரகங்களும் உங்களுக்கு நல்லதை செய்யும், அந்த ராசியில் உள்ள அந்த ராசியின் தன்மையும் உங்களுக்கு யோகத்தை செய்யும். அதே குரு பகவான் ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு எக்கு தப்பா நம்மளை வந்து ஒரு கண்ணை வந்ததே வந்துட்டோம், ஒரு கண்ணை தான் பிடுங்குறோம், என்ன கண்ணையும் பிடுங்கி போட்டு போவோம் அப்படிங்கிற மனநிலையில் அவர் இருக்கிற அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக கெடுபலன்கள் அதிகமாக இருக்கும். இதுல வந்து குரு அப்படிங்கிற பார்வைக்கு உண்டான வலிமை, குருவோட இருப்பின் தன்மைக்கு உண்டான தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் வந்து அவர் ராசியில வந்து உட்கார்றாரு, சிறப்பு. ஏன்னா சுபக்கிரகம், அவர் தான் கடவுள். அந்த கடவுளே நம்மளுக்கு வந்து கெடுக்கிற அமைப்புல இருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்?
எல்லாருக்கும் பாருங்க தாய் தகப்பன் இருக்கிறாங்க. தாய் தகப்பன் எல்லா தாய் தகப்பனும் எல்லாருக்கும் வந்து கரெக்டான சொத்து, அவங்க சம்பாதிக்கிற சொத்தை சரியாக பிள்ளைகள் பிரித்து கொடுக்குறாங்கன்னு பாருங்க, கண்டிப்பாக இருக்காது. ஒரு தாய் ஒரு பிள்ளைக்கு ஒரு சொத்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா ஒரு தந்தையான தந்தைன்னு சொல்லக்கூடிய குரு என்ன சொல்லுவாருன்னாச்சுன்னா, அவன் எங்கே தான் அவங்க அவனுக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம் விடுன்னு சொல்ல செல்லக்கூடிய ஜாதகரும் இருக்கிறாங்க. ஒரு தந்தை கொடுக்கணும்னு அமைப்பு, தந்தை வந்து மகனுக்கு ஒரு இடம் கொடுக்குறாரு, இடம் வீடு கொடுக்குறாரு அப்படின்னாச்சுன்னா அங்கே தாய் வந்து வேண்டாம் அந்த பொட்டை பிள்ளை கொடுக்க வேண்டியதானே, என் பையனுக்கே கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குற தடுக்கிற தாயும் இருக்கிறாங்க. அப்போ எல்லாரையும் குறை சொல்ல முடியாது. அவங்கவுங்க ஜாதகப்படி நம்ம வாங்கிட்டு வந்த கர்மா என்ன, நம்ம கர்மாவின் அமைப்புப்படி தான் உங்களுக்கு வந்து கும்பிட்ற தெய்வம் உள்பட உங்களை பெற்ற தாய் தகப்பன் உள்பட உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்லது செய்வாங்க. தாய் தகப்பன் வந்து அப்போ நீங்கள் கேட்கலாம், தாய் தகப்பன் வந்து நல்லதே பண்ண மாட்டாங்களா அப்படின்னு கேட்கலாம். தாய் தகப்பன் கண்டிப்பாக நல்லது பண்ணுவாங்க. ஆனால் அந்த கால சூழல்கள், அந்த கிரக நிலைகள், அந்தந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து சரியாக வந்து தன்னுடைய வேலை செய்யும் பொழுது கடவுளுக்காக இருந்தாலும் கூட மனநிலை மாறும். தாய் தகப்பனா இருந்தாலும் மனநிலை மாறும். நல்லா யோசிச்சு பாருங்க. டெய்லி உங்கள் பையன் வந்து பத்தாயிரம் பத்தாயிரம் சம்பாதிச்சு கையில் காசு தரானா சிரிச்சுட்டே இருப்பீங்க. ரெண்டு நாள் தரலங்க பாருங்க, அங்கே உங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு கோபங்கள் ஏற்படும். உங்கள் மனசுக்கு தன்னால் ஒரு கோபம் ஏற்படும். அன்னைக்கு உள்ள சூழ்நிலையை நீங்கள் ஜாதகத்தில் பாருங்க, அங்கே ஏதோ ஒரு கிரகங்கள் வந்து உள்ள வந்து சம்மந்தம் இல்லாமல் உள்ள உராஞ்சிட்டு இருக்கும். அப்போ என்ன ஆகும், அங்கே பிரச்சனை வருது பார்த்தீங்களா? இது மாதிரி தாங்க எல்லா தெய்வமும் எல்லாருக்கும் வந்து வரம் கொடுக்குற அமைப்பில் தான் இருக்குது. ஆனால் உங்கள் ஜாதகப்படி அந்த வரத்தை அந்த தெய்வங்கள்ட்ட இருந்து வாங்கி உங்களுக்கு கொடுக்கணுமா அப்படிங்கிறதுக்கு உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் சப்போர்ட் பண்ண வேண்டும். அப்போ அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி வலுவாக இருக்கிறாருன்னா உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக வந்துடும். அங்கே உங்கள் ஜாதக பிறப்பு ஜாதகம் குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே பாதகமாக சம்மந்தப்பட்டிருக்கும் போது வெளியே இருந்து கிடைக்கக்கூடிய இறைவன் அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும். இதுதான் குருவின் தன்மை நான் உணர்ந்தது. அப்போ சிம்ம ராசியில குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து சிம்ம ராசி சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சிறப்பாக கிடைக்கணும்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா குலதெய்வ வழிபாடு. காலதெய்வனுக்கு அஞ்சாம் அதிபதி சிம்ம ராசி குலதெய்வ வழிபாடு, தாத்தா பாட்டியோட வழிபாடு. சிம்ம ராசியில குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா இவங்க தாத்தா பாட்டி இறந்திருந்தாங்கன்னா அவங்கள வழிபாடு செய்ய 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 தான் இவங்க வாழ்க்கை மாறும். அதே சமயத்துல தாத்தா பாட்டியும் கும்பிடுறோம், கூடவே வந்து கூடவே வந்து தாத்தாவோட குழந்தை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண் குழந்தை இறந்திருக்குது, ஒரு பெண் குழந்தை இறந்திருக்குது, அவங்களையும் வழிபாடு செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாத்தாவோட குழந்தை, தாத்தா பாட்டி, பாட்டியோட குழந்தை, இந்த மாதிரி ஒரு உறவுகளை நீங்கள் வழிபாடு செய்யும் போது அவங்க வாழ்க்கை மாறும். இதே அமைப்பு நல்லா செக் பண்ணி பாருங்க. சிம்ம ராசி வந்து சிம்ம ராசியில் குரு பகவான் இருக்கிறாரு. குருவே வந்து ஆறு எட்டு பாதக மாரகம் சம்பந்தப்பட்டிருந்தால் நம்ம குடும்பத்துக்குள்ளேயே நம்ம குடும்பத்துக்குள்ளேயே ஒரு குழந்தை அப்படிங்கிறது ஒன்று பிறந்து இறக்கிற ஒரு சூழல் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நடந்திருக்கும். அவங்களையும் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அந்த குழந்தை பிறந் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வாழ்க்கை தரமே மாற வேண்டிய சூழ்நிலையை உருவாகும். நிறைய ஜாதகம் பார்த்துருக்கோம், நல்லா கஷ்டப்பட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் வந்து ஒரு குழந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து ஒன்று ஒன்று தவறிடும். அதுக்கப்புறம் பாருங்க, அந்த குழந்தையை இவங்க வந்து நினைச்சு நினைச்சு ஏங்கிட்டே இருப்பாங்க, வணங்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை அசூர வளர்ச்சியாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி அமைப்பில் ஒரு சேர்ந்தது தான்.
அப்போ சிம்ம ராசியில் குரு பகவான் இருக்கும் அன்பர்கள் வந்து நீங்கள் வந்து எந்த விஷயத்தை வந்து சரியாக செய்யணும் செய்யக்கூடாதுன்னு யோசிச்சு செய்யுங்க. தெய்வ வழிபாடுன்னு எடுத்தீங்க அப்படின்னா குலதெய்வம், தாத்தா பாட்டி, தாத்தாவோட குழந்தைகள், இந்த மாதிரி ஒரு தெய்வங்க, இந்த மாதிரி கண்ணி, அதாவது உங்கள் குடும்பத்தில் பிறந்து இறந்த தெய்வங்களையும் குருன்னு வந்துட்டார் அப்படின்னாலே அங்கே வந்து இறந்து போன தெய்வங்கள் கண்டிப்பாக உள்ளே இருக்கும். குரு வந்து எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ நல்லா செக் பண்ணி பாருங்க. அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அமைப்பு விதியாக வழியாக அங்கே உங்களுக்கு வந்து இறந்தவர்கள் வழிபாடு உங்கள் குடும்பத்தில் இருக்கும். அவங்களை நீங்க வழிபாடு செய்ய செய்ய தான் உங்கள் வாழ்க்கை மாறும். அது எந்த ராசியிலும் குரு பகவான் இருந்து போட்டு இந்த அமைப்பு கண்டிப்பாக உண்டு. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.